S P B sir August இருபதாம் தேதி இதே மாதிரி ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சுக்கிட்டு நாங்கள் எல்லாரும் கூட்டு பிரார்த்தனை பண்ணோம். திரும்பி வந்துடுவாருங்கிற நம்பிக்கையில் பிரார்த்தனை பண்ணோம். இப்போ திரும்பியே வரமாட்டார் திரும்பியே வரமாட்டார் அப்படின்னு நினைக்கும் போது வெறும் ஓலமாகவும் ஒப்பாரியாகவும் இருக்குது மனசு. உண்மையிலே பேச தெரியல, என்ன பேசுறதுன்னு தெரியல. மத்தியானத்துலேருந்து எல்லா ஊடகத்துலேருந்தும் கேட்டுகிட்டே இருக்காங்க. எனக்கு பேச்சு வரல. இது வரைக்கும் நான் நிறைய இந்த மாதிரி மரண செய்தி கேட்டு நான் போயிருக்கேன். மனோரமா ஆச்சி, சிவகுமார் சார், நானும் முன்னாடி போய் நிற்போம். அந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு போயிட்டு வந்திருக்கேன். இது வந்து என்ன தெரியல, எனக்கு சரியாக பேச வரல. பாட்டை கேட்டு விட்டுருக்கலாம். ஒரு மனுஷன் மேலே கொஞ்சம் பாசம் அதிகமாக வச்சது. பாசம் நான் சொல்கிறது அவருடைய பண்பு மேலே, அவருடைய பேச்சு, அவருடைய பார்வை, அந்த கனிவு, அது எல்லாமே வந்து நம்ம மனசை வந்து ரொம்ப மழுங்கடிக்கிறது, கஷ்டப்படுத்துறது வந்து அதுவாக தான் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு மனிதரை மறுபடியும் நம்ம எப்போ பார்ப்போம்? பாடகர்கள் அந்த காலத்துல இருந்திருக்காங்க. இதுக்கப்புறமேலே கூட வரலாம், தெரியல எனக்கு. ஆனால் இந்த சாதனையை பண்ண முடியுமான்னு தெரியல. ஒரு லாங்குவேஜில் மட்டுமே இல்லாமல் இந்தியாவில் இருக்க எல்லா லாங்குவேஜ்லேயும் பாடி இவ்வளவு பேருடைய மனசை தன்னுடைய குரலால், தன்னுடைய நடிப்பால் கொள்ள கொண்ட ஒரு மனுஷன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது அந்த கனிவான ஒரு பார்வை எங்கேருந்து வந்தது அவருக்கு? அந்த மாதிரியான ஒரு அமைதி, எல்லாரையும் கண்களாலேயே அரவணைக்கிற அந்த அந்த பாங்கு எங்கேருந்து வந்தது? பார்வையற்ற ஒரு மனிதர் எஸ்பிபி சாரை பார்க்கணுன்னு கேட்ட உடனே அவரை போய் ஒரு சந்திக்கிற அந்த தருணத்தை இப்போ நான் பார்க்குறேன். அப்படியே தர தரையாக அழுக வருது. நான் பாலசுப்ரமணியம் மாதிரியே பாடுவேன், நான் தான் பாலசுப்ரமணியம் அப்படிங்கிறாரு. அந்த பார்வையற்ற மனிதருக்கு வந்து முத முதல்ல உலகமே அவருக்கு தெரியுது. அந்த மாதிரி ஒரு பரவசத்தை கொடுக்கும்போது சொல்கிறாரு, உனக்கு நான் கொடுக்குற இந்த சந்தோஷத்தை மீறி எனக்கு வேறு என்னவாக இருக்க முடியும் சந்தோஷம்ட்டு. அந்த மாதிரி நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அவருடைய பாடல்களால் மகிழ்வையும், வருத்தமான நேரத்தில் பாடுறதுக்கும் நிறைய பாடல்கள் இருக்குது. அதெல்லாம் இப்போ பார்க்கும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் என்ன பதிவு பண்ணுறதுன்னு தெரியல. பட் எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் தெரியுது, அவருடைய புகழ் ஒரு எழுபத்தி நாலு வயசில் கிட்டத்தட்ட ஐம்பதனாயிரம் பாடல்கள். ஒரு மனிதன் வந்து வாழ்வாங்கு வாழ்ந்திருக்காரு, புகழோடு வாழ்ந்திருக்காரு, பெருமையோடு வாழ்ந்திருக்காரு. இதை விட பெருமையாக வாழ முடியுமான்றது தெரியல. மேபி அதை நம்ம ஒரு கோலாக எடுத்துக்கலாம்.
திரைத்துறையில் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க அவர்கிட்ட இருந்த அந்த ஒழுக்கம், அவர்கிட்ட நான் மேடைகளில் கூட பார்த்துருக்கேன், புதுசாக பாடுற மாதிரி சைடில் நின்று அவர் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் வருவார். அப்புறம் அந்த வார்த்தைகளுக்கு அவர் கொடுத்த உயிர், ஒவ்வொரு தமிழ் வார்த்தைக்கும். இப்போ கூட எவனோ ஒருத்தன் போட்டிருந்தான், எனக்கு கெட்ட கோவம் வந்தது, ஒரு தெலுங்கர் மரணம் அடைந்தார் அப்படின்னு போட்டிருந்தான். இந்த மாதிரி ராஸ்கல்ஸை வந்து என்ன மாதிரி தண்டிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. இப்போ என்ன வந்தது தெலுங்கன், இப்போ என்ன வந்தது தமிழன், எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் அவர் அவரை மாதிரி அவ்வளோ அழகாக தமிழை உச்சரிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அப்படிப்பட்ட ஒரு பாடகர். அவருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாதது. தெரியல, நம்ம எல்லாருமே வந்து சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அவர் வந்து ஒரு ஒரு உதாரணமாக, ஒருத்தன் மறைந்தால் இந்த மாதிரியான ஒரு பெரிய துக்கம், பேச முடியாத லெவலுக்கு ஒரு துக்கத்தை ஏற்படுத்தணும். அவன் தான் ஒரு சிறந்த கலைஞன். அப்படி ஒரு சிறந்த கலைஞனாக S P B வாழ்ந்திருக்கிறார்.